அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சரஸ்வதி. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். காமராஜர் கவிதை. கர்ம வீரரே காமராஜரே, உன் புகழை பாட வேண்டுமே. கர்ம வீரரே காமராஜரே, உன் புகழை பாட வேண்டுமே. ஊருக்கு ஒரு பள்ளியை திறந்து மதிய உணவு திட்டத்தை கொடுத்தாய். ஊருக்கு ஒரு பள்ளியை திறந்து மதிய உணவு திட்டத்தை தந்தாயே. கர்ம வீரரே காமராஜரே, உன் புகழை பாட வேண்டுமே. கர்ம வீரரே காமராஜரே, உன் புகழை பாட வேண்டுமே. எப்போதும் எளிமையாயிருப்பாய், ஏழைகளை உயர வைத்தாய். எப்போதும் எளிமையாயிருப்பாய், ஏழைகளை உயர வைத்தாய். கர்ம வீரரே காமராஜரே, உன் புகழை பாட வேண்டுமே. கர்ம வீரரே காமராஜரே, உன் புகழை பாட வேண்டுமே. படிக்காத மேதையே, நீ ஒரு சொக்க தங்கமே. படிக்காத மேதையே, நீ ஒரு சொக்க தங்கமே. கர்ம வீரரே காமராஜரே, உன் புகழை பாட வேண்டுமே. கர்ம வீரரே காமராஜரே, உன் புகழை பாட வேண்டுமே. Thank you.